அடுத்த வருஷம் போனா அர்ச்சகர் தங்கத்தில வேட்டி கட்டி இருப்பார். தர்பாரண்யேஸ்வரர்கிட்ட விட்டு விட்டு சனீஸ்வரருக்கு முன்னால போய் கூட்டமா கும்பிடுறாங்களே, நான் என்ன பண்றது? ஜனாதிபதியை விட்டு விட்டு போலீஸ்காரனை சுத்துறாங்களே, போலீஸ்காரனுக்கு மரியாதை கொடுக்கிறார், அவ்வளவுதான். ஜனாதிபதிக்குத்தான் கும்பிடு, சிவபெருமானுக்கு கும்பிடு. இங்கே அந்த திருநள்ளாறு அது இப்ப நல்லா புரியுமே. அதுக்கு பக்கத்துல தருமபுரம், தருமபுரத்திலே நிற்கிறாங்க. இந்த எருக்கத்தம்புலியூர்காரங்கள்லாம் ஒண்ணு சொன்னாங்க, என்ன ஞான சம்பந்தர் பாடுறாரு, நம்ம ஊருக்காரரு, இந்த ஊர் பெருமை விடாது மனுஷனை விடாதுல்ல, நம்ம ஊருக்காரரு திருநீலகண்ட யாழ்ப்பாணர், அவர் யாழ் வாசிக்கிறார். இந்த யாழ் வாசிக்கிறதுனால தான் திருஞான சம்பந்தர் பாட்டு எடுக்குது. இது எப்படி இருக்கு? சிவாஜி கணேசன் வாய் அசைக்கிறதுனால தான் டி எம் சவுந்தரராஜன் பாட்டு எடுக்குது. அப்படித்தானே எல்லாரும் சொன்னாங்க. சார் நம்ம ஊருக்காரன் விட்டுற முடியுமா? ஊரை விட முடியுமா? என்ன மாணிக்க வாசகரா உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன்ங்கிறதுக்கு நம்ம என்ன மாணிக்க வாசகரா? இல்லையே. எல்லாரும் சொன்னாங்களா? திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு கண்ணீர் வந்துருச்சு. ஞான சம்பந்தர் பாட்டு எங்கே, நான் வாசிக்கிற வாசிப்பு எங்கே? எங்க ஊர்ல அந்த காலத்துல ஒரு ஜமீன்தார் வீட்டுல மிருதங்க மேல கச்சேரி வச்சுட்டார், நாதஸ்வரம், அருமையான நாதஸ்வரம். ரெண்டு பேர் அருமையா வாசிக்கிறாங்க. ஜமீன்தாருக்கு ஒண்ணும் தெரியாது, பணக்காரன் உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கார். மாலையை கொடுத்தாங்க, மாலை போடுங்கன்னாங்க. யாருக்கு போடணும்? நாதஸ்வரத்துக்கு முதல்ல போடணும், மேளத்துக்கு அப்புறம் போடணும். இப்படி பார்த்தார்ல, பின்னால ஒருத்த ஒத்து ஊதிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு போய் மாலையை போட்டாங்க. ஏன்னு கேட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் எடுத்தெடுத்து ஊதுறாங்க, அவன் அப்ப புடிச்சு எடுக்காம ஊதுறான். அவருக்கு எப்படி இருக்கு? உனக்கு வந்து வாசிச்சனேடா. புரியுதா? யாழ்ப்பாணருடைய யாழ் சிறப்பு. ஞான சம்பந்த பிள்ளையாருல பாடுறாரு. எங்க கற்பகாம்பாள் தங்க தேர்ல வந்தா தேருக்கு பெருமையா கற்பகாம்பாளுக்கு பெருமையா? என்னம்மா, தேருக்கு தானே பெருமை. அது மாதிரி உங்களுக்குத்தான் பெருமை. இந்த மக்கள் அறியாத ஜனங்கள், நீங்க ஒண்ணு செய்யணும். என்ன? யாழால் நான் மீட்ட முடியாதபடி ஒரு பண் பாட வேண்டும்.
நம்ம சத்குருநாதன் ஐயா கடைசி அங்கே பாடினார்ல, என்ன பாட்டு? மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் மன்னதோர் நடை உடை மலை மகள். அங்கதான் மாட்டிக்கிச்சு. துணை என மகிழ்வர். அது வரைக்கும் யாழ் வந்துச்சு. நடை உடை மலை மகள், நடை உடை மலை மகள் மாட்டிக்கிச்சு. யாழ் மீட்டல. பதினோரு பாட்டுங்க இப்படி. ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்ல, மடதிறந்த வெள்ளம் பதினோரு பாட்டு அவரால் யாழ் மீட்டி பாட முடியல. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. யாழ் மீட்டுறதுனால ஞானசம்பந்தர் பாட்டுக்கு பெருமை அல்ல, ஞானசம்பந்தர் பாட்டுக்கு மீட்டுவதனாலே யாழுக்கு பெருமை. இவருக்கு ஒரு வருத்தம் என்ன தெரியுமா? இவ்வளவு காலமா உங்க பாட்டுக்கு நான் யாழ் மீட்டினேன், ஐயோ இந்த பாட்டுக்கு யாழ் மீட்ட முடியாமல் போய்விட்டதே, நான் பண்ணின பாவம், இந்த யாழ் வேண்டாம், உடைக்கிறேன். தூக்கினாரா? ஞான சம்பந்தர் தடுத்தார், நிறுத்து, செய்யக்கூடாது என்று. எந்த பாட்டு? மாதர் மடப்பிடியும். அருமையான பாட்டு. நடை உடை மலை மகள் துணை என மகிழ்வர். இதுதான் கடைசி நூத்தி முப்பத்தி ஆறாவது பதிகம். முதல் பதிகம் தோடுடைய செவியன், நூத்தி முப்பத்தி ஆறாவது பதிகம் மாதர் மடப்பிடியும். ஆக இந்த முதலாம் திருமுறையில் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள். நான் ஆரம்பத்தில் தொடங்கினேன். அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் தேதி ஞானசம்பந்தர் அவதாரம் செய்தார். அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி பால் உண்டு பாடத் தொடங்கினார். அதுக்கப்புறம் அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி எட்டு அஞ்சு அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு எல்லோரையும் அழைத்து கொண்டு சிவஜோதியில் கலந்தார் ஞானசம்பந்த பிள்ளையார். ஒன்னு சொல்றேன், இன்னைக்கு நம்மெல்லாம் விபூதி பூசிக்கிட்டு இருக்கிறோம், சிவபெருமான கும்பிடுறோம், இவ்வளவு கூட்டம் வருது. ஞானசம்பந்தர் இல்லைன்னா இதெல்லாம் ஒண்ணு நடந்திருக்காது. நம்மெல்லாம் அஸ்தி நாஸ்தின்னு உட்கார்ந்துருக்கோம். அதனாலதான் ஞானசம்பந்தருக்கு அவ்வளவு மரியாதை. சேக்கிழார் பெருமான் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தாறு பாடல்களில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தாறு பாட்டு ஞானசம்பந்தருக்கு ஒதுக்கினார். திருவாசகத்தில் தில்லை பாதி, பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி. திருஞான சம்பந்த பிள்ளையாரை நினைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நாளன்னைக்கு புறப்பட்டு நானும் சிங்கப்பூர் போறேன்.
அதனாலே கற்பகாம்பாள் கட்டளை நமக்கு வசதியாக வந்து வாய்த்தது. நீங்க நாளைக்கு போட்டிருந்தா நான் நாளைக்கு பேசி முடிச்சு மதுரைக்கு போய் நாளானைக்கு பிளைட்டு பிடிக்க தடுமாறி போயிருப்பேன். கற்பகாம்பாள் கருணை பேச வைத்தது. இங்கே ஏற்பாடு செய்த பெருமக்களுக்கு தொண்ணூத்தாறு பர்சன்ட் நன்றி. ஆலய நிர்வாகிகளுக்கு தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் நன்றி. நாற்காலியில் உட்கார்ந்து கேட்டவர்களுக்கு தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நன்றி. கீழே உட்கார்ந்து கேட்டவர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நன்றி. நின்று கேட்டவர்களுக்கு நூறு பர்சன்ட் நன்றி. என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தெண்டனிட்டு ஆண்டுதோறும் இந்த வாய்ப்பை தரக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வர பெருமான் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த நிர்வாக பெருமக்கள், அறங்காவலர்கள், ஆணையர்கள் எல்லோருடைய திருவடிகளுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்து இந்த உரை கற்பகாம்பாள் திருவடிகளில் சமர்ப்பணமாகிறது என்பதை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். சான்றோர் பெருமக்களே, நின்று கேட்டவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்னா எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மழை என்றும் பாராது இந்த நிகழ்ச்சியை அமர்ந்து கேட்டு சிறப்பித்த அனைத்து அடியார்களுடைய திருவடிகளுக்கும் திருக்கோயிலுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நாளைய தினம் சரியாக மாலை ஐந்து மணிக்கு பன்னிசை பேரறிஞர் கலைமாமணி திருத்தணி என் சுவாமிநாதன் ஐயா அவர்களும் அவருடைய மாணவரும் பாட இருக்கிறார்கள். திருஞான சம்பந்த பெருமானுடைய இரண்டாம் திருமுறை தேவார பனுவல்களையும் இசைக்க இருக்கிறார்கள். ஏழு மணி அளவிலே டாக்டர் உலகநாயகி பழனி அம்மையார் அவர்கள் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறை சிறப்பு சொற்பொழிவாற்ற வருகை தர இருக்கிறார்கள். அன்பர்கள் இன்று போல் நாளையும் எழுந்தருளி விழாவை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல அளவிலே எல்லா உயிரும் என்புற்றிருப்பதே என்று வேறொன்றிரியேன் பராபரமே என்ற தாயுமானவருடைய சிந்தனையோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். வணக்கம். மன்னிக்கவும் அன்பர்களே, நாளைய தினம் சித்தாந்த கவிமணி அறப்பணி செம்மல் பவானி தியாகராஜன் ஐயாவுடைய சிறப்பு சொற்பொழிவு நடக்க இருக்கிறது. நாளைய மறுதினம் உலகநாயகி பழனி அவர்கள் வருகிறார்கள்.
<laughs>